Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் இன்றைக்கி வந்து பன்னீர் ரோஸு இருந்த மொட்டுக்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா பூக்க ஆரம்பிச்சிச்சு. பூத்து முடிய போகுது. ஒன்று நாளைக்கு பூக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒன்று பூத்துருக்குது பாருங்கள். இப்படியே பூத்து மொட்டுக்கள் எல்லாம் முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் துளிர் வந்து தாங்க நம்மளுக்கு மொட்டு பார்க்கணும், மொட்டு வச்சு பூக்கள் பார்க்கணும். அப்புறம் இன்றைக்கி நம்ம கார்டனில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு மூணு டிப்ஸ் சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாலே நம்ம வந்து நம்ம செடியை நல்லா தள தளன்னு வளர்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம தொட்டிங்களில் வந்து களை செடி நிறையா முளைக்கும். என் தொட்டியில் பார்த்திங்கன்னா எதுலேயுமே களை செடி இருக்காது. நான் அப்பப்போ ரிமூவ் பண்ணிவிடுவேன். ஏன்னா அந்த களைச்செடி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்ன எந்த ஒரு பயனும் பயனும் கிடையாது. ஏன்னா அது வந்து நம்ம கொடுக்குற சத்தில் பாதி அதை எடுத்துட்டு எடுத்துக்கும். அப்போ நம்ம செடிக்கு வந்து சத்துக்கள் கம்மியாயிடும். அப்புறம் ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, நல்லா சூரிய ஒளி வேரில் படுற மாதிரி வைங்க. ஏன்னா அந்த கீழே வந்து படர விடாமல் நீங்கள் அந்த கிளைய வந்து கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கனாலே செடிக்கு வந்து வேர் பகுதியில் நம்மளுக்கு வெயில் படும். அந்த மாதிரி நம்ம விட்டோம்னா நல்லா வேர் பகுதியில் சூரிய ஒளி பட்டுதுன்னா நல்லா வரும். அப்புறம் வந்து ஒரு தொட்டியில் ரெண்டு செடி வைக்கலாம். ஆனால் அது ஓரளவு வளர வரது தான் வைக்க முடியும், அதுக்கு மேலே வைக்க முடியாது. அதுக்கும் என்னென்னா, ஒரே செடி ஒரே தொட்டியில் ரெண்டு செடி வச்சோம்னா ரெண்டும் வந்து போட்டி போட்டு கூட வளரும்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் பக்கத்தில் செடி இருந்தால் நம்ம பூமியில் வச்சா கூட பக்கத்தில் பக்கத்தில் செடி இருந்ததுன்னா அது ரெண்டுமே போட்டி போட்டு வளருன்ற மாதிரி நான் வந்து எங்கள் அம்மா சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அதை நம்ம பார்க்கணுன்னா நம்மளோட பாரிஜாதம் மாதுளை ரெண்டையும் பார்த்தீங்க இல்லையா, ரெண்டும் எப்படி வருது, நல்லா அழகாக தலை தலைன்னு வந்துட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து அப்படியே விட முடியாது இல்லையா, மரமாக ரெண்டுமே வர்ற மாதிரி வருது. அதனால் எதனா ஒன்று நான் எடுத்து தனியாக தான் வைக்கணும். ஏன்னா தொட்டி வந்து நல்லா பெருசாக இருந்தால் ஓரளவு வைக்கலாம். நம்ம வந்து ஓரளவு பெருசாக இருக்குது, அதனால் இவ்வளோ நாள் வச்சதே பெரிய விஷயம். எனக்கு தொட்டி கிடைக்கல, கிடச்சதுன்னா மாற்றிடுவேங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் என்னோடய வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங். Tata, bye bye.